பார்த்தார் விதுராழ்வார்.
ஆ விதுராழ்வார் ஆ
விதுராழ்வார் சொல்கிறார், ஏன் நிறுத்த சொல்கிறீர்கள் அப்படி என்று கேட்கும் பொழுது, துரியோதனா, பொன்னுருவி வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு தந்தை யார் என்று எனக்கு தெரியும், என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார்கள்.
ஆ ஆ ஆ தெரியும். ஆ
அப்பொழுது இதோ இருக்கக்கூடிய இந்த பொன்னுருவி வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு காரணம் யார் தெரியுமா?
காரணம் ஆ
இதோ இருக்கக்கூடிய கர்ணாபிஷேகம் தான் என்று சொன்னார்.
அதானே.
எப்படி சொல்வீர்கள்?
ஆ அதானே தெரியும் என்று கேட்டார்.
இதற்கு விளக்கம் என்ன? உங்களுக்கு எப்படி தெரியும் என்று துரியோதனன் துருவி துருவி கேள்வி கேட்கிறார்.
ஆ
அப்பொழுது அவர் சொல்கிறார், அப்பா, அதிகாலையிலே மூன்று மணி என்று சொல்லக்கூடிய அதிகாலையிலே எழுந்து நான் ஸ்நானபானம் செய்வது வழக்கம்.
எழுந்து வழக்கம்.
குளித்துவிட்டு யாரை தொழுவது?
ஆ ஆ
இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கிறாரே, அவரை தொழ வேண்டும். அவரை நினைத்து அதிகாலையிலே நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆ
சாணபானங்களை செய்ய வேண்டும் குளித்து விட்டு.
செய்ய வேண்டும்.
ஏன்னா இப்ப கூட இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு எழுந்துச்சு இருக்கிற தெய்வத்திலே சூரியனை மட்டும் வணங்கினா நல்ல அருள் கிடைக்குமா?
அதானே.
அப்பேற்பட்ட கல்வி எல்லாம் வரும் என்று சொல்வார்கள்.
ஆ
அப்படி சொல்லும் பொழுது அந்த நேரத்திலே இது இருக்கக்கூடிய பொன்னுருவி அரண்மனையிலே கர்ணன் தான் வந்து கொண்டிருந்தார்.
ஆ ஆ அதானே.
மணி நாலரை.
இதுதான் காரணம் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ
அப்படி சொல்லும் பொழுது அவரை கூப்பிட்டு அழைத்து கேட்கிறார்கள்,
மணி ஏழு ஆறு ஆகும்டா.
என்னன்னு
கர்ணா, இதை சொல்லக்கூடிய விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டார்கள்.
ஆ கேட்டாங்க.
ஏன்னா அந்த மஞ்சள் சொன்னார் இல்லையா, என்ன கல்லு சொன்னாரு, மணிமந்திர கல், தலையான மந்திரம், அது மூலியமா வந்ததா அது சொல்லுவார் அவரு.
மணிமந்திரக்கல்ல. அதானே. ஆ
அப்படி இருக்கக்கூடிய கேட்டுடனே அப்பொழுது இவரை பார்த்து அங்க இருக்கக்கூடிய சபையில் உள்ளவர்கள் கேட்கிறார்கள், சொல்ல விதுராழ்வார் சொல்வது உண்மையா அப்படி என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ கேட்டார்கள்.
அதற்கு அவர் என்ன செய்தார்?
என்னங்க செஞ்சாரு
தலையசைத்தாரு. உண்மையா பொய்யா இல்லை கேட்கிற பையன்.
மகாராஜா?
வீரமணி சிவா,
பூம்பு மாடு மேல் தலையாட்டினே இல்லையா?
எனக்கு அதான் வேலை.
அப்புறம் ஆ
அவ கேட்கறது நியாயம்தான். என்னன்னா, அவளுக்கு எனக்கு திருமணம் ஆச்சு.
ஆமா விட்டீங்க.
கொண்டு போய் அரண்மனையில விட்டேன். விட்டுட்டு நான் இருந்தேன்.
ஆமா போனா ஆ
இவன் தடாக தண்ணி எடுத்துன்னு வர போனான். அங்க போன உடனே அங்க யாரோ ஒரு பொம்பளை பார்த்து இவளை கேட்டுக்கிறா, நீ யாருமான்னு.
கேட்டுக்கிறாங்க. அதானே.
நான் இந்த மாதிரி பொன்னுருக்கு என் பேரு, கலிங்க தேச ஆண்டு வரக்கூடிய சுபாங்க சக்கரவர்த்திக்கு நான் மக, இந்த நாட்டை ஆண்டு வரக்கூடிய கர்ணன மாலை சூடி இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னா.
ஆ மக சூடி வந்திருக்கிறேன். ஆமா.
அவ ஒரு இழிகுலத்தம் தேர்ப்பாக.